கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாളുகளில் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் അതിൻ്റെ 6-ാമത്തെ വசனம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் അതിൻ്റെ 6-ാമത്തെ வசனம். தாழ்மையுள்ளவருக்கோ கிருபை அளிக்கிறார், ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள். இந்த நாളുகள் தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய கரத்தில் அடங்கி இருக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படட்டும். தேவனுடைய கரத்தில் அடங்கி இருக்கும் போது தேவன் ஏற்ற காலத்தில் நம்மை உயர்த்துவார். தேவன் ஏற்ற காலத்தில் உயர்த்துதவர். அப்போ இந்த நாളുகளில் ஞானும் நீங்களும் விசுவாசிகளாய் இருக்கும்போது ஏற்ற காலத்தில் தேவன் உயர்த்துவார் என்ற நம்பிக்கை வைத்து தேவனுடைய கரத்தில் நாம் அடங்கி இருக்கிற பிள்ளைகளாய் இருக்கும்போது அவர் நம்மை உயர்த்துவார். எத்தனை பேர் இந்த நாளுகள் விசுவசிக்கிறார்? தேவன் நம்மை உயர்த்துவார், தேவன் நம்மை வழி நடத்துவார், அவர் நாம் இருக்கிற சூழ்நிலையிலிருந்து நம்மை உயர்த்துவார். இந்த நாളുகளில் உலகத்தில் அவ்வளோ மக்கள் இருக்கிறார். நிறைய மக்கள் இந்த நாളുகளில் உலகத்திலே ஓரோ பணத்தில், வேலையில், அவங்களுடைய செல்வங்களில் அவங்க நம்பிக்கை வைக்கும் போது ஞானும் நீங்களும் கிறிஸ்தவராய் இருக்கிற மக்கள், ஞானும் நீங்களும் என்ன நம்பிக்கை வைக்கிறார்? இயேசுவே நம்பிக்கை வைக்கிறார். இயேசு என்னை உயர்த்துவார், இயேசு என்னை வழி நடத்துவார். அவர் ஏற்ற நாளில் என்னை அவருடைய பலத்த கைகளில் நான் அடங்கி இருக்கும் போது உயர்த்துவார் என்னுள்ள நம்பிக்கையோடு நாம் முன்னாடி கடந்து செல்லுகிறார். இங்கு 7ஆமத்து வசனத்தில் அவர் உங்களை விசாரிக்கிறவனானபடியாலே உங்கள் கவலை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். கர்த்தருடைய மேல் உங்கள் கவலைகள் வைத்து விடட்டும். நீங்க வியாதியோடு இருக்கலாம், பலவீனதையோடு இருக்கலாம், கண்ணு நீரான சூழ்நிலையில் இருக்கலாம். என்னை பார்க்கிற அநேகர் இந்த நாളുகள் கட பிரச்சனையோடு இருக்கிறார். நீங்க உங்களை விசாரிக்கிற ஒரு தேவன் உண்டு என்று நம்பிக்கை வைக்கட்டும். அவர் நம்மை விசாரிக்கிறார். அவர் நமக்காக வழியை துறப்பார். அவர் நம்மை உயர்த்துவார். என் கடபாரங்கள் மாற்றுவார். என்னுடைய வலிகள் வேதனைகள் மாற்றுவார். என்னை கர்த்தர் உயர்த்துவார் என்னுள்ள நம்பிக்கை நமக்கு இருக்கும் போது நீங்க ஏற்ற காலத்தில் உயர்த்துத அந்த பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருக்கிறார். நமக்காக ஒரு பலத்த கரம் இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, யார் எனக்கு உதவி செய்யும், யார் என்னை உயர்த்துவார், யார் என்னை கரம் பிடிச்சு நடத்துவார் என்று நாம் யோசித்திருக்கும் போது நமக்காக இந்த உலகத்தை படைத்தா, நம்மை படைத்தா ஒரு உயிருள்ள தேவன் உண்டு. அவர் நம்மை உயர்த்துவார். இங்கே அவர் விசாரிக்கிற தேவன். அநேகர் வியாதியோடு இருக்கும்போது, பலவீனதையோடு இருக்கும்போது, படுக்கையில் இருக்கும்போது நிறைய மக்கள் விசாரிக்கிறதுக்காக வீடுகளுக்கு கடந்து வரும். எப்படி இருக்குது, அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்றதுக்காக நாம் அந்த வியாதிஸ்தருடைய வீடுகளில் கடந்து செல்லும். இந்த நாளுகளில் நமக்கு ஒரு தேவை வரும்போது யார் வரும் என்று நாம் யோசித்தால் உயிருள்ள தேவன் நம்மை விசாரிக்கிறவராயிருக்கிறார். உலகத்துல மக்களே தேடி ஓரோ வீடுகளில் போய் அந்த வியாதிஸ்தரை பார்க்கும் போது என்னையும் உங்களையும் படைத்தவனாய் தேவன் என்னை விசாரிக்கிறவராய் இருக்கிறார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறார். அவர் நம்மை விசாரிக்கிறவராய் கூட இருப்பார். எப்போதுமே நம் கரத்தை பிடிச்சு வழி நடத்துவார். அதே நமக்கு எங்கே போனோம்னு தெரியாத இருக்கிற சூழ்நிலையில் அநேகம் பிள்ளைகள் இந்த நாளைக்கு எக்ஸாமுகள் எழுதுற பிள்ளைகள் உண்டு. அநேகர் படித்து கொண்டிருக்கிறார். எக்ஸாமுகளுக்காக டெஸ்ட்டுகளுக்காக படிக்கிற பிள்ளைகள் உண்டு. என்னோட வாழ்க்கை என்ன ஆகும், அந்த எக்ஸாமில் எப்படி எனக்கு வெற்றி கிடைக்கும் என்னெல்லாம் யோசிக்கும் போது நீ சொல்லணும், நான் இன்னைக்கு பலத்த கரத்துக்குள்ள இருக்கிறார், அவர் என்னை உயர்த்துவார். அந்த எக்ஸாமுகளில் அவர் எனக்கு ஒரு விடுதலை தருவார். அப்படியே உங்கள் பிசினஸ்களில் உயர்ச்சி இல்லாது இருக்கிற மக்களாகட்டும், உங்களுடைய பிசினஸ்களில் கர்த்தர் ஒரு உயர்ச்சியை தருவார். உங்களுடைய பிசினஸ்களில் ஒரு வளர்ச்சியை தருதவன் இயேசு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நீ கலங்கின ஹிருதயத்தோடு இருக்கலாம், பலவீனதையோடு இருக்கலாம், பிசினஸில் எனக்கு வளர்ச்சி இல்லையேன்னு சொல்லலாம், மக்கள் எப்படி நான் சாலரி மக்களுக்கு கொடுக்க வந்து நீ யோசித்திருக்கலாம். அப்போ நீ சொல்லட்டும், உலகத்தில் என்னால் எதுவும் செய்ய முடியாத ஆண்டவரே, உலகத்தை படைத்தா இந்த சகலத்தையும் உருவாக்கின இயேசு அவர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் என்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா. இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார், அவர் உயர்த்துதவர், அவர் நம்மை பலப்படுத்தி நடத்துதவர், அவர் விசாரிக்கிறவர். அப்போது இங்கே சொல்லுகிறார், நீங்க தெளிந்த புத்தி உள்ளவராய் இருங்க. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார், தெளிந்த புத்தி உள்ளவராய் இருங்கள். நாம் கர்த்தர் நம்மை உயர்த்தணும் என்றால் நாம் தெளிந்த புத்தி உள்ளவராய் இருந்து விழித்திருந்து நாம் ஜெபிக்கிற மக்களாய் மாற்றப்படட்டும். விழித்திருக்கிற மக்களாய் இருக்கணும். எப்போதாவது சாத்தான் எதிராளியாய் இருக்கிற பிசாசானவன் நம்மை கர்ஜிக்கிற சிங்கம் மாதிரி எப்போ விழுங்கலாம், எப்போ இவனை சாப்பிடலாம், எப்படி இந்த உலகத்தில் அழிக்கலாம் என்று யோசித்து கொண்டிருக்கும் போது அந்த சிங்கம் போல் இருக்கிறவனை பார்த்து நாம் பயப்படுறது இல்லை. அந்த எதிராளியானவன் நம்ம விட்டு தூர போவதற்காக, அந்த பிரச்சனைகள் விடுதல் வர்றதுக்காக தெளிந்த புத்தி உள்ளவராயிருந்து விழித்திருந்து நாம் ஜெபிக்கட்டும். விழித்திருந்து ஜெபிக்கும் போது உண்மையாய் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்றுக்கொள்ள முடியும். நாம் எல்லாம் இந்த உலகத்தில் கண்ணாலே பார்க்கிறதை தான் நம்பிக்கை வைக்கிறார். பட் ஞானும் நீங்களும் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறவங்க நாம் அது கண்ணாலே பார்க்க முடியாதது, ஒருவனு கிரகத்தில் தோணாததான, ஒருவனுடைய கிரகத்தில் நினைச்சு பார்க்க முடியாததான ஆசீர்வாதத்தை கொடுக்குதா உண்மையான தேவன் மேல் நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறார். அதனால பிசாசுக்கு நமக்கு இடம் இல்லை, பிசாசுக்கு நம்ம இடத்தில் இடம் இல்லை. அந்த சிங்கம் போல் வருதா, யாரை விழுங்கலாம் என்று யோசிக்குதா, அந்த சாத்தாண்ட கிரியைகளை நாம் அழித்து தெளிந்த புத்தி உள்ளவராயிருந்து ஜெபிச்சு அதை கர்த்தருடைய கரத்தில் அடங்கி இருக்கும் போது நிச்சயமாய் அவர் நம்மை உயர்த்துவார். இங்கே விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று வசனம் சொல்லுகிறார். அப்போ ஞானும் நீங்களும் விசுவாசத்தில் உறுதியுள்ளவராய் இருக்கணும். விசுவாசத்தில் உறுதியுள்ளவராயிருந்து அந்த பிசாசுக்கு நாம் எதிர்த்து நிற்கட்டும். பிசாசுக்கு எதிர்த்து நிற்கும் போது நாம் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே தாழ்மையுள்ளவராய் இருக்கும் போது தாழ்மையுள்ளவருக்கோ கர்த்தர் கிருபையை அளிக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தாழ்மையுள்ளவராய் இருக்கலாம். இந்த உலகத்தில் அநேக மக்கள் முன்னாடி அவங்க பெரிய நிலையில் இருக்கிறார், நம்மவோ ரொம்ப தாழ்மையான நிலையில் இருக்கிறார் என்றும் யோசிக்கலாம். இங்கே தாழ்மையுள்ளவனே தேவன் உயர்த்துத தேவன். நம்ம பணத்தில் பின்னாடி இருக்கலாம், அதே இங்க பதவிகளில் ரொம்ப கீழே இருக்கலாம், சமூகத்தில் கீழே இருக்கலாம். என்னால் கூட எங்களுடைய நான் இருக்கிற கரம் அது பெரிய பலத்த கரமாய் இருக்கிறார். நான் இருக்கிற கரம் அது பலத்த கரம், அந்த கரம் என்னை உயர்த்துவார். அது இயேசுவுடைய கரம் நிச்சயமாய் உங்களை உயர்த்துத கரமாய் இருக்கிறார். அநேகர் விசுவாசத்திலிருந்து பின்னாடி போகிறார். எப்படி நான் விசுவசித்ததும் எதுவும் ஆகுதில்லை என்று சொல்லுது அநேகர் இருக்கலாம். இன்னும் என்ன கேட்குதா பிள்ளைகளே, அது விசுவாசத்திலிருந்து நீங்க பின்னாடி போகுதவங்களாயிட்டல்ல. நான் இருக்கிற இடம் என்ன என்று இப்போ புரியட்டும். நாம் இருக்கிற இடம் இயேசுவோட பலத்த கரம், கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ளே நாம் இருக்கிறார். அதுல 10ஆமத்த வசனம் வாசிக்கும் போது, இயேசு கிறிஸ்துவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராய் இருக்கிறார் சகல கிருபையும் பொருந்தின தேவன் தாமே. சகல கிருபையும் பொருந்தின தேவன் நம்மை கொஞ்சம் பாடு அனுபவிக்கிற நம்மை உயர்த்துவார். ஹல்லேலூயா. இங்கே கொஞ்சம் பாடு இந்த உலகத்தில் நமக்கு இருக்கிறார். கொஞ்சம் பாடு இந்த உலகத்தில் எவ்வளவு பாடு இருக்கிறார்? கொஞ்சமான பாடு நமக்கு இருக்கிறார். இந்த கொஞ்சமான பாடிலிருந்து தேவன் ஏற்ற நாளில் உயர்த்துவார். அவர் எப்படிப்பட்ட தேவன்? கிறிஸ்து இயேசுவுக்குள் அதே நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்தின தேவன் தாமே. கிறிஸ்து இயேசுவுக்குள் இருக்கிற ஞானம் நீங்களும் இன்னைக்கு சகல அதே கிருபையும் பொருந்தின தேவன் நம்மை இந்த பிரச்சனையிலிருந்து விடுவிப்பார், இந்த கொஞ்சம் பாடிலிருந்து விடுவிப்பார். அது அவர் நம்மை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி அவர் நம்மை நிலைநிறுத்துவார். இந்த நாளுகளில் கர்த்தருடைய பிள்ளைகளை உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவராகிய உண்மையான தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதுக்காக நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் இருக்கட்டும். கிறிஸ்து இயேசுவுக்குள் இருக்கும்போது சகல கிருபையும் பொருந்தின தேவன் நம்மை உயர்த்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார், சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார், நம்மை இந்த தேசத்தில் ஆசீர்வதிப்பார். நமக்கு ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளுகளில் உமது வசனத்தை நீர் எங்களுக்கு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த வசனங்கள் கேட்கிற ஓரு உள்ளங்களையும் நீர் தொடுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். யாரெல்லாம் மனம் திரும்பலுக்காக ஜெபிக்குதோ அந்த மக்கள் மேலும் அது பிரசன்னம் இறங்கி செல்லட்டும். ஆண்டவரே, உமக்கு முன்பாக உண்மையுள்ளவராய் நிற்கும் போது ஒரு பெரிய மனம் திரும்பல நீர் கொடுக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். அநேகர் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிற பிள்ளைகள் உண்டு. இப்போ உமது பரலோகம் துறந்து உமது அபிஷேகத்தின் வல்லமை ഈ மக்கள் மேல் ஊற்றுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஒரு அபிஷேகத்தின் வல்லமை ஊற்றப்படட்டும். பரிசுத்த ஆவி இறங்கி வரப்படட்டும். தேவனே, இந்த மக்களை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்துத கிருபைக்காக ஸ்தோத்திரம். யாரெல்லாம் இயேசுவுக்காக ஒப்பு கொடுக்குதோ அந்த பிள்ளைகளை நீர் தொடுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்துத ஒரு தேவன் உண்டு. இந்த நாளுகளில் எங்களை உயர்த்துத ஒரு தேவன் உண்டு. நீ கலங்க வேண்டாம், பாரப்பட வேண்டாம், பலவீனம் வேண்டாம். தேவனுடைய கரத்தில் நாம் இருக்கிறார். அவர் நம்மை பலப்படுத்துவார். வியாதியோடு பலவீனதையோடு இருக்குதா எல்லா மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒரு பெரிய விடுதலை கொண்டு நிரப்பட்டும், ஆசீர்வாதத்தை கொண்டு நிரப்பட்டும். ஆண்டவரே, இந்த தேசத்தில் பெரிய நன்மையுள்ள ஆசீர்வாதம் உள்ள பிள்ளைகளாய் வளர்ந்து வர நீர் கிருபை செய்யும். இந்த நாளுகள் அநேகர் திருமணத்துக்காக ஜெபிக்கிறேன். அந்த திருமணமாகாது இருக்கிற பிள்ளைகளுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளுகளில் ஒரு விடுதலை கொடுங்க. அந்த மக்களுக்கு ஏற்ற நேரத்தில் அவங்கள உயர்த்தி ஆசீர்வதிங்க அப்பா. அவங்களுக்கு ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை கொடுக்கட்டும். தேசத்தில் ஆசீர்வதிக்கட்டும். வியாதியோடு பலவீனதையோடு இருக்கிற மக்களை நீர் தொடுதகமைக்காக ஸ்தோத்திரம். ஒரு சௌக்கியம் உண்டாகட்டும். அநேக தேவைகளோடு ஜெபிக்கிற மக்கள் உண்டு. அவங்களை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென்.